ஓம் சாந்தி. 15/6/2025 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் எல்லைக்குட்பட்ட பந்தனங்களிலிருந்து விடுபட்டு சம்பன்னமாக மற்றும் சமமாக ஆவதற்காக யோகா பண்ணலாம். நம்முடைய அன்பான பாப் தாதாவிற்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றோம். இன்னைக்கு இந்த முரளியில் பாபா நமக்கு சொன்ன விஷயங்களை நம்ம நினைவு செய்து அதனுடைய சொரூபத்தில் இருப்பதற்காக முயற்சி செய்யலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு பிரகாசமாக நட்சத்திரம் போல மின்னிக் கொண்டிருக்கின்றேன். நான் பாப் சமான் சம்பூர்ணமான ஆத்மா. நான் பாபாவுடைய உள்ளத்தில் மூழ்கியிருக்கின்ற விசேஷமான ஆத்மா. நான் நிர்விக்னமான விகல்பங்கள் இல்லாத பணிவான குற்றமற்ற சுதந்திரமான ஆத்மா. எந்த விதமான எல்லைக்குட்பட்ட பந்தனத்திலும் மாட்டிக்கொள்வதில்லை.
நான் தேக உணர்விலிருந்து விடுபட்ட சுதந்திரமான ஆத்மா. தேகத்தின் கவர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு இருக்கின்றேன். அனைவரிடமிருந்தும் விடுபட்டு அன்பான ஆத்மாவாக இருக்கின்றேன். எப்பொழுது எனக்கு தேவைப்படுகின்றதோ அப்போது தேகத்தை ஆதாரமாக எடுக்கின்றேன். பிறகு அந்த தேகத்திலிருந்து விடுபட்ட நிலையில் இருக்கின்றேன். நான் பழைய சுபாவம் சன்ஸ்காரத்தின் பந்தனத்திலிருந்தும் விடுபட்டு இருக்கின்றேன். கர்ம இந்திரியங்களின் ஆக்கர்ஷணத்திலிருந்தும் விடுபட்டு சுதந்திரமாக இருக்கின்றேன். நான் மாஸ்டர் சர்வசக்திவான்.
திரிகாலதரிசி. திரிநேத்ரி, மூன்று கண்களுடைய ஆத்மா. சுயதர்ஷன சக்கரதாரி. நொடியில் அனைத்து பந்தனத்திலிருந்தும் விடுபட முடியும். எந்த ஸ்திதியில் நிலைத்திருக்க விருப்பப்படுகின்றேனோ அந்த ஸ்திதியில் நிலைத்திருக்க முடியும். நினைவினுடைய சுவிட்சை ஆன் செய்து லைட் மைட் ஹவுஸாக ஆகி அனைவருக்கும் ஒளி மற்றும் சக்தியை கொடுக்க முடியும். நான் இதயபூர்வமாக பாபாவிற்கு மிகவும் சிநேகியான ஆத்மா. அனைவரையும் வரதானங்கள் மூலமாக, திருஷ்டி மூலமாக, வைப்ரேஷன் மூலமாக கடின உழைப்பிலிருந்து விடுபட வைக்கின்றேன். என்னுடைய மனதை என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைக்கின்றேன். முழு நாளிலும் செயல்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பயிற்சியை மீண்டும் மீண்டும் செய்து பார்க்கின்றேன். நான் மனதை வெற்றியடைந்த ஆத்மா. ஒரு பாபா எனக்கு வேறு யாரும் இல்லை. நான் பாபா உடையவன், பாபா என்னுடையவர். பாபாவுடைய நினைவினால் பாபாவுடைய அனைத்து கஜானாக்களும் என்னிடம் வந்து விடுகின்றன.
யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே.
உன்னால் தானே உயர்வாயானேனே, உனக்கென்றே வாழுவே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா.
ஓம் சாந்தி சாந்தி.